Power of social media. ஜல்லிக்கட்டுல ஆரம்பிச்சு நம்ம சொசைட்டில உள்ள பல பெரிய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைச்சதுக்கு இந்த சோஷியல் மீடியாவும் ஒரு டூலா இருந்தது அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. பெரிய பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்ல, அங்கங்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட சின்ன சின்ன சேஞ்சஸ் நடந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் இப்போ chennai பாடியில உள்ள legend saravana ஸ்டோர்ஸ்ல நடந்திருக்கு. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி Facebookல ஆர்வா அப்படின்றவர் ஒரு போஸ்ட் எழுதுறாரு. பாடியில உள்ள legend saravana ஸ்டோர்ஸ்க்கு மாசத்துக்கு ஒன்னு ரெண்டு முறையாவது அவர் போறது வழக்கம். அவர் அங்க போறப்போ எல்லா ஃப்ளோர்லையும் legend மூவில உள்ள சாங்ஸை ரிப்பீட் மோட்ல போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவருக்கு தோணுனது என்னன்னா, ஒரு மணி நேரம் ஷாப்பிங் பண்ற நம்மளாலேயே இதை ரிப்பீட் மோட்ல கேட்க முடியலையே, டெய்லி பன்னிரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ற இங்க உள்ள எம்ப்ளாயிஸ் இதனால எந்த அளவுக்கு மனதளவுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. இது சம்பந்தமா அவர் அங்க வேலை பார்க்குற ஒரு லேடி எம்ப்ளாயி கிட்ட விசாரிச்சிருக்காரு. அதுக்கு அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் ரெகுலரா இந்த பாட்டை ஒரு நாளைக்கு நூறு தடவை போட்டுட்டே இருக்காங்க சார். அதை கேட்டு கேட்டு மண்டைக்குள்ள கிர்ருன்னு இருக்கு சார். பைத்தியம் பிடிக்காத குறையா வெறி ஏறுது சார். இன்னும் எக்ஸ்ட்ரா அஞ்சு மணி நேரம் வேலை கூட வாங்கிக்கட்டும் சார். சார் சம்பளத்துல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் குறைச்சு கூட கொடுக்கட்டும் சார். ஆனா இந்த பாட்டு மட்டும் வேண்டாம் சார், நீங்க கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போங்க சார் அப்படின்னு அந்த லேடி சொல்லியிருக்காங்க. அந்த லேடி மட்டும் இல்ல, அங்க வேலை பார்க்குற நிறைய எம்ப்ளாயிஸ் இதை தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த ஆர்வா அப்படின்றவர் ஒரு ஃபேஸ்புக் போஸ்டா எழுத அந்த போஸ்ட் பல பேரோட கவனத்துக்கும் போயிருச்சு, ஒரு யூடியூப் சேனலோட கவனத்துக்கும் போயிருக்கு. இந்த youtube channel இது உண்மைதானான்னு செக் பண்ணா அவங்க ஒரு விசிட் போக அது உண்மைதான் சொல்லி அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த யூடியூப் சேனல்ஸ் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது legend saravana ஸ்டோருடைய நிர்வாகத்தின் கவனத்துக்கும் போயிருக்கு. அதனுடைய விளைவா இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரிசப்ஷன்ல மட்டும்தான் அந்த சாங்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. மற்ற எந்த ஃப்ளோர்லையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணும் வகையில அந்த பாட்டோட சவுண்டு இல்லை. ரொம்ப கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் நம்மளால என்ன பாட்டு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். இது நாங்க எங்க டீமோட போயிருந்தப்போ நோட்டீஸ் பண்ண விஷயம். ஷாப்பிங் தானே போறோம்னு சும்மா போயிட்டு வராம நம்மளை சுத்தி இருக்கிறவங்க மேல உள்ள பொறுப்புணர்ச்சியில ஆர்வா அப்படின்றவர் போட்ட அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் பாராட்டக்குரியது. சோசியல் மீடியாவை எப்படி ரெஸ்பான்சிபிளா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இருந்து கத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு வருங்கால இயக்குனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்துல நம்ம செய்யற தப்ப சுத்தி இருக்கிறவங்க சுட்டி காட்டுறப்போ அதை நம்ம மாத்திக்கணும்னு சொல்லி முயற்சி எடுத்த legend saravana store நிர்வாகத்தின் பொறுப்புணர்ச்சியும் பாராட்டக்குரியது.